படத்துறைக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை பள்ளி நாட்களிலிருந்தே நான் படத்துறையை விட்டு தள்ளி நிற்கிறவன் இன்று இந்த விழாவுக்கு வந்து நான் கலை உலகத்தோடு உறவாட வந்திருக்கிறேன் எனக்கு இது அந்நியமாக இருக்கிறது என்ற பொருளில் நம்முடைய மீசை அமைச்சர் இங்கு அற்புதமாக உண்மையை சொன்னார் ஆனால் ஒன்று சொல்ல வேண்டும் உங்களுக்கு கூட்டுறவுத்துறை உங்களுக்கு அது மட்டும் போராது பாட்டுறவுத்துறையும் உங்களுக்கு கூட இருந்தால்தான் உங்கள் உங்கள் மனசு பூரணமாகும் என்று அவரை இந்த விழாவுக்கு அழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் வேலுச்சாமி விஷ்ணுப்ரியா சஞ்சனா சிங் ராகுல் இயக்குனர் காளிமுத்து இசையமைப்பாளர் ராம்ஜி உள்ளிட்ட கலையர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் இந்த விழாவில் அமைச்சர் பேசுகிற பொழுது இசையமைப்பாளர் பெயரை உச்சரிக்க முயன்றார் சபேஷ் முரளி என்று சொன்னார் தப்பில்லை சபேஷ் முரளியும் ஒரு சிறந்த இசையமைப்பாளர் தான் பக்கத்திலிருந்து நண்பர்கள் சொன்னார்கள் நீங்கள் தவறுதலாக சொல்லிவிட்டீர்கள் இந்த படத்துக்கு இசை சபேஷ் முரளி அல்ல ராம்ஜி என்று சொன்னார்கள் அடிச்சாருவார் முதலமைச்சர் எழுதியவன் தலையெழுத்தை மாற்றினால் நான் என்ன செய்வது ஒரு அமைச்சர் மேடையிலே பேசிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் ஆளுநர் விழா வரவேற்புரை என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கடமை வரவேற்புரை மூன்று நிமிடங்கள் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது மூன்று நிமிடங்கள் பேச வேண்டிய அமைச்சர் வரவேற்புறையை ஆறு நிமிடங்கள் பேசுகிறார் எல்லோருக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது கேட்டார்கள் மூன்று நிமிடம் நீங்கள் வந்து பேச வேண்டும் ஆறு நிமிடங்கள் பேசி இருக்கிறீர்களே அமைச்சரே என்று கேட்டார்கள் நான் ஆறு நிமிடங்கள் தான் பேசினேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார் உள்ளே சென்று நேர்முக உதவியாளரை அழைத்து கேட்டார் மூன்று நிமிடம் தானே நீ தர வேண்டும் ஆறு நிமிடங்கள் ஏன் எழுதி தந்தாய் அதற்கு உதவியாளர் சொன்னார் ஐயா மன்னிக்க வேண்டும் நான் மூன்று நிமிடங்களின் உரையை ஒன் பிளஸ் ஒன் வைத்திருந்தேன் நீங்கள் அதை ரெண்டு முறை வாசித்து விட்டீர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார் எழுதி தருகிறவர்கள் சரியாக இருந்தால் தான் கடமை சரியாக நடக்கும் என்பதற்கு இன்றைய நிகழ்ச்சியும் உதாரணம் எங்களுக்கு மகிழ்ச்சி நீங்கள் வந்தது வாழ்த்தியது மண்ணை சார்ந்த பெருமக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லியது இவர்கள் உங்கள் உறவுகள் சினிமா சினிமா இஸ் பட் வேற என்ன என்பது வேறொன்றும் இல்லை சினிமா இஸ் பட் அமல்படுத்துதல் நிறைவேற்றுதல் ஆக்குதல் உருவாக்குதல் கலையாக்குதல் அழகையால் ஆக்குதல் நெஞ்சில் தைப்பது மாதிரி காட்சிகளை அமைத்தல் அங்கேதான் கலைஞனுக்கும் கலாசிரியனுக்கும் பார்வையாளனுக்குமான உறவு தொடங்குகிறது எல்லா இயக்குநர்களும் மாறுபடுவதும் வேறு வேறுபடுவதும் வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும் இந்த மேக்கிங் என்ற இந்த புள்ளியில் மட்டும்தான் காளிபுத்து மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அவர் கதையை சொன்ன மாதிரி எடுத்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் நான் வேட்டைக்காரி என்ற தலைப்பு கொடுத்தேன் தலைப்பு என்பது எங்களுக்கு புதிதல்ல நான் எழுதிய முதல் பாட்டு பொன்மாலை பொழுது அது ஒரு படத்துக்கு தலைப்பானது புது கவிதைக்கு நான் எழுதிய ஒரு பாட்டு வெள்ளை பூரா ஒன்று அது ஒரு பாட்டுக்கு தலைப்பானது என் பல்லவி பூவே பூச்சோடவா அது அந்த படத்துக்கு தலைப்பானது இப்போதுதான் தெரிந்து கொண்டேன் திருப்பாச்சி என்பது கூட என் பாட்டுக்குள்ளிருந்து வந்த தலைப்பு என்று இப்படி ரகசியமாக என்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நான் அறிய மாட்டேன் நீதானே என் பொன் வசந்தம் என் பாட்டு தலைப்பு விண்டை தாண்டி வருவாயா என்பது என் பாட்டு தலைப்பு இவர்களில் யாரும் தோழர்களே வைரமுத்துவை வந்து பார்த்தோ தொலைபேசியில் கேட்டோ இந்த தலைப்பை பயன்படுத்தியதில்லை அத்தனை பேரும் வைரமுத்து நமக்கானவன் தமிழ் நமக்கானது ஏன் கேட்க வேண்டும் என்ற உரிமையில் எடுத்துக் கொள்கிறார்கள் நானும் கேட்பதில்லை நீங்கள் கேட்பதில்லையா என்று சில பேர் கேட்டார்கள் நான் ஜெயகாந்தன் பதிலைச் சொன்னேன் ஜெயகாந்தன் சொன்னார் புதிய வார்ப்புகள் என்பது உங்கள் படைப்பல்லவா உங்கள் சிறுகதை தொகுதி அல்லவா அதை பாரதி ராஜா உங்களை கேட்டு எடுத்தாரா கேட்காமல் எடுத்தாரா என்று கேட்டார் கேட்கவில்லை என்று சொன்னார் நீங்கள் கேட்க கூடாதா ஜெயகாந்தன் சொன்ன பதிலைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஏன் கேட்க வேண்டும் இல்லாதவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் இது ஜெயகாந்தன் சொன்ன பதில் அதைத்தான் நானும் சொல்கிறேன் எப்படியோ நல்ல வழியில் தமிழ் கொழிக்க வேண்டும் தமிழ் செழிக்க வேண்டும் உச்சரிக்கப்படுகிற போது நாவில் தேன் ஊற வேண்டும் செவியில் வந்து ஒரு தென்றல் வீசிவிட்டு போக வேண்டும் மனதில் ஒரு கிளர்ச்சி உண்டாக வேண்டும் நல்ல தமிழ் தலைப்புகளை கேட்கிற பொழுது அது தொலை அது தொலைக்காட்சியில் வருகிறது வானொலியில் வருகிறது சுவரொட்டியில் வருகிறது உச்சரிக்கப்படுகிறது வாசிக்கப்படுகிறது ஒரு தலைப்பு என்பது ஒரு தலைப்பு மட்டுமல்ல தோழர்களே ஒரு தலைப்பு எப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் சுழன்று கொண்டே இருக்கிறது என்பது முக்கியம் தமிழ்ச்செல்வி தேன்மொழி தேன்மொழி செங்குட்டுவன் சோழன் என்று நீங்கள் பெயர் வைத்தால் எப்படி தெரியுமா தமிழ் வளர்கிறது தோழர்களே பள்ளிக்கூடத்தில் ஒலிக்கிறது கல்லூரியில் ஒலிக்கிறது அழைக்கிற போது ஒழிக்கிறது திருமண பத்திரிகையில் ஒலிக்கிறது பாஸ்போர்ட்டில் இருக்கிறது ரேஷன் கார்டில் வருகிறது உங்கள் பெயர் தமிழ் சமுதாயத்தில் சுழற்சி முறையில் சுழன்று கொண்டே இருக்கிறது ஒரு நல்ல தமிழ் பெயர் இருந்தால் அதனால் தமிழ் நீட்சி அடைகிறது தமிழ் ஆட்சி செய்கிறது ஒரு ஒரு திரைப்படத்தின் தலைப்பு என்பது உலகத்தால் கவனிக்கப்படுகிறது அதனால்தான் நான் கெஞ்சுகிறேன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அன்போடு பரிந்துரைக்கிறேன் நல்ல தமிழில் தலைப்பு வையுங்கள் ஆங்கிலத்தில் தலைப்பு வந்தால் அந்த படம் ஓடிவிடும் என்று நீங்கள் கருதினால் அதற்கு சான்றுகள் இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன்